விடுதா விடுதா நான் முடிச்சுக்கிறேன். விடுது.
ஆ, கொஞ்சம் வழி விடுங்க. ஹலோ, கொஞ்சம் வழி விடுங்க.
நம்ம வந்துருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சின்ன திருப்பதி காரவள்ளி நாட்டு மாட்டு சந்தை. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா பால் மாடு, சினை மாடு, வளர்ப்பு கன்றுக்குட்டிகள் அனைத்து வகையான மாடுகளும் இங்கே வர விற்பனைக்கு வரும். வாரந்தோறும் சனிக்கிழமை அதிகாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை இந்த சந்தை நடைபெறும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பாருங்கள். அப்போ தான் என்னென்ன விஷயம் என்னென்னு தெரியும். ரேட்டு, கன்றுக்குட்டி, மாடெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க மாட்டை பார்க்கலாம்.
இரு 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 இரு.
அதான் ரெண்டு மாடு வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம், இது ரெண்டு பல்லு, இது ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமாம்.
இது ரெண்டு பல்லுங்களா?
ஆ, இது ரெண்டு பல்லு.
இது ஆறு பல்லுங்களா? என்ன சென மாடுங்களா இல்லை?
ஆமாம், இது ரெண்டும் ஜனமாடு.
எத்தனை மாதம் சென்னைங்க தாத்தா?
இது இன்னும் ஒரு வாரத்தில் போடும் இது.
ஒரு வாரத்தில் கன்று விட்டு போட்டுரும்.
ஆமாம்,
இது
இதா அறுபத்தி ஆறு ரூபா கொடுப்பா.
அறுபத்தாறு ரூபா சொல்லிட்டுக்கிறாரு.
ம்,
இது தாத்தா, இது என்ன ரேட்டு தாத்தா?
இதுவும் வந்து அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்ப்பா.
அறுபத்தஞ்சு. என்ன ரேட்டுக்கு தாத்தா கேட்டுட்டு இருக்கிறாங்க?
இது வந்து அறுபத்தி ரெண்டு மட்டும் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
அறுபத்தி ரெண்டு. நீங்கள் என்ன ரேட்டு கொடுக்குற மாதிரி ஐடியா இருக்குங்க?
ஆமாம், இது வந்து ஒரு அறுபத்தஞ்சு ரூபா வந்தால் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலுக்கு மேலே வந்தால் இதை கொடுத்துருவேன்.
ஆ, இது எத்தனை லிட்டர் தாத்தா பால் கறக்கும்?
இது ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கும்.
பதினஞ்சு லிட்டர். இதுங்க தாத்தா?
ஆமாம், இது இந்த கண்ணுக்கு ஒரு பதினஞ்சு கறக்கும்.
இது என்ன போடி மாடுங்களா? கொம்பு இல்லாம
இல்லை, இது வந்து ஜெர்சி. ஆ, ஜெர்சி ஓஸ்டன் அந்த க இந்த இந்த கடை ரெண்டு பல்லு.
ஜெர்சி ஜெர்சி. சரி சரி. கொம்பு இல்லாமல் இருக்குது தாத்தா?
ஆமாம், இது போடி.
போடி. ஆ ரெட்டன்.
ஆமாம், ஜெர்சியில் ரிட்டன்.
சரி சரி.
ஆமாம்,
கொம்பு இல்லாததும் கொம்பு கறந்து என்ன தாத்தா இது?
இதுக்கு அது வந்து இதில் வந்து சுட்டு போடுவாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ம்,
இந்த கிராஸுகள் வந்து கொம்பை யாரும் சுட மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு கணக்கு வச்சுக்க, நல்ல பிரீடுக்கு கொம்பை சுட்டு போடுவாங்க.
ஆ, பிரீட் நல்லா சுட்டு போ தாத்தா.
ஆமாம்.
ஒரு பதினஞ்சு லிட்டரு இருபது லிட்டரு பால் மாடு வாங்கணும்னா எவ்வளோ காசு போட்டால் வாங்கலாம்?
ஆ, ஒரு இருபது லிட்டர்லாம் கறக்கணும்னா கருப்பு எச்சாப்பில் வாங்கணும்னா ஒரு லட்சம் போடணும்.
ம், ஒரு லட்சம் போடணும். ஒரு லட்சம் போட்டால் நீங்கள் இந்த ஜெர்சி மாடு மட்டும் தான் வாங்கிட்டு வரீங்களா?
போட்டால் தான் நல்ல மாடாக வாங்க முடியும். ஆமாம், ஜெர்சி பெரிய அதுவும் வாங்குவேன்.
அதுவும் வாங்குவீங்க.
ஆமாம், இருந்தாலும் ஒரு இப்போ விவசாயிகளுக்கெல்லாம் நம்ம இதுதான் நம்மளுக்கு நம்மளுக்கு லாக்கி.
இது எந்த சந்தை? லாக்கி அறுபது ரூபா.
ஒரு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு இந்த மாதிரி ஒரு ஜெர்சியில் அப்படி வாங்கிக்கிட்டோமா நாம் வந்து ஒரு விவசாயி இதுதான் நம்ம பண்ண முடியும்.
ஆ, பண்ண முடியும்.
ஆமாம், ஒரு ரெண்டு மாடு வாங்கிக்கலாம்.
பண்ண
இன்னும் ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இப்படி போட்டால் ஒரு ரெண்டு ஒன்று முப்பது ரெண்டு மாடு வாங்கி கட்டி ஒரு விவசாயி பிழைச்சிக்கலாம்.
அது பண்ண மாடு வைக்கணும்னா ஹெச்எப் வாங்கிக்கலாம்.
பண்ணை வாங்கினா நம்ம ஹெச்ஆப் தான் வாங்கணும்.
ஹெச்எப் தான் வாங்கணும்.
ஆமாம், ஹெச்ஆப் தான் வாங்கணும்.
ஆனால் அது பால் நல்லா வருதானே ரேட் வரலன்னு சொல்கிறாங்களே ஹெச்எப்பு.
ஏது? ஆமாம், இந்த செவலைங்களோட வந்து பால் வந்து இது வந்து நல்லா சிக்கன்ஸாக வரும்.
ம், சிக்கன்ஸ் வரும்.
ஆமாம், வரும். விலை கொஞ்சம் கூடுதலாக வரும் இந்த செவலைங்க.
சேவலைங்க
அந்த கருப்பரில் வந்து அதிக பால் வரத்தில் வந்து அவ்வளோ இது வராது. அதுக்கு வந்து தீனி கொடுக்கணும், பருத்தி கொட்டை.
தீனி கொடுக்கணும். ஹெச்எப்புலாம் நல்லா தீனி கொடுக்கணும்.
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேளை தண்ணி வச்சா அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆறு கிலோ தீவனமே கொடுக்கணும்.
தீவனமே கொடுக்கணும். இதுக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை.
இதுக்கெல்லாம் ஒரு நாலு கிலோ மூணு கிலோ கொடுத்தா போதும்.
மூணு கிலோ மனம் மேய்ச்சல்
இதுக்கெல்லாம் நீ மேய்ச்சி ரெண்டு கலங்கடி தண்ணி கொடுத்து ரெண்டு ஏதாவது ரெண்டு மாவு போட்டால் போதும் இதுக்கு.
போதும் போதும்.
அதுக்கெல்லாம் நல்லா பராமரிக்கணும்.
நல்லா பராமரிக்கணும். இந்த சந்தையிலேருந்து பிடிச்சிட்டு வந்தீங்களா இல்லை காட்டில் தான் வாங்குவீங்க?
ஆமாம். இல்லை, இதெல்லாம் காட்டில் வாங்கினதுக்கு என் தம்பி. இது வந்து ஓலப்பட்டியில் வாங்கினது, இது மேச்சேரியில் வாங்கினது.
ஓடப்பட்டி. இது தான் மேச்சேரியில்.
ஆமாம்.
காலெல்லாம் எந்த இதுவும் இடைப்பாடு எதுவுமே இல்லை,
அதெல்லாம் எந்த எந்த தப்பான மாடுங்கள்லாம் எது இருக்கா எது இருக்காது.
எதுவும் இல்லை. சுழி தத்தா கரெக்டாக இருக்கு.
அதெல்லாம் கரெக்டாக இருக்குது.
எந்தெந்த தத்த சுழி தத்தா இருக்கணும்?
சுழி வந்து முதுகு மலை ரெண்டு சுழி இருந்ததுன்னா சில பேர்த்துக்கு உத ஆகாது.
முதுகு மேலே.
ஆமாம்,
இங்க கழுத்துக்கிட்ட தத்தா
அதான் சொல்கிறேன், ரெண்டு சுழி முதுகு மலை ஒரு சுழி இருக்கணும் சுழி.
ரெண்டு சுழி, அவ்வளோதான் சுழியே. சுழி ரெண்டு சுழி.
ஆனால் அதில் ரெண்டு சுழி இருக்குது. அது பிறவே பிறக்கிற மாட்டோம். அதை என்ன பண்ண முடியும்?
நாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அதை ஒன்றும் பண்ண முடியாது. அது சில பேர்த்துக்கு ஒத்து வரும், சில பேர்த்துக்கு ஒத்து வராது.
சில பேர்த்து மடியில எப்படி பார்த்து வாங்கணும்?
மடியெல்லாம் வந்து தம்பி மடி ஆறரை மடி வாங்கக்கூடாது.
மடி காட்டுங்க வாங்க. ஆறரை மடி எப்படி முட்டிக்கு கீழே இருக்கக்கூடாது.
மடி ஆறக்கூடாது. அது ஆமாம், நல்லா பை வந்து
இதுக்கு மடி கரெக்டாக இருக்கு. மடியெல்லாம் நல்லா கேப்பு கேப்பாக இருக்கு, ஆடக்கூடாது.
பை வந்து ஆடக்கூடாது.
சரிண்ணா.
வணக்கங்க, என் பேர் வெள்ளையன்.
அண்ணா உங்கள் பேர் அப்படியே சொல்லிடுங்கண்ணா. அண்ணா எத்தனை வருஷமா அந்த தொழில் செஞ்சு வரீங்க?
நான் ஒரு பாஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
சரிண்ணா. இது என்ன ரகத்து மாடுண்ணா ரெண்டு மாடு வச்சுட்டு இருக்கீங்க?
இது வந்து ஹெச்எப் கிராஸு,
ஹெச்எப் கிராஸு. மடியெலாம் நல்லா இருக்காண்ணா?
நல்லா அருமையாக இருக்குது.
அடிமையாக இருக்குது. என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க?
முதல் ரெண்டு இருபது சொல்கிறாப்புல.
ரெண்டு இருபது.
ஆமாம்,
சரி சரி. நீங்கள் என்ன ரேட்டுக்கு கேட்டீங்க?
நான் வந்து ஒன்று எண்பது வரைக்கும் கேட்டேன்.
ஒன்று ஐம்பது. இந்த வாரம் எத்தனை மாடுண்ணா வாங்கி கொடுத்துருக்கீங்க?
மாடு ஒரு இருபது மாடு பக்கமாக எடுத்துருக்கேன்.
எத்தனை லிட்டர் மாடு பால் கறக்கிற மாடுலாம் வாங்கி கொடுத்து?
பால் பத்து லிட்டர் பாஞ்சு லிட்டர் கறக்கிறது வரும், இருபது லிட்டர் கறக்கிறது வரும்.
ம்
எல்லாமே மாட்டை பொறுத்து தான்.
மாட்டை பொறுத்து தான்.
ஆமாம் ஆமாம், வார சந்தைக்கு பார்த்தா இருபது மாடு குறையாது.
இருபது மாடு வாங்கி கொடுத்துக்கிறீங்க இந்த வாரம். வாரம் வாரம் எத்தனை மாடுண்ணா வாங்கி கொடுத்துருக்கிறீங்க? சரி சரி. இப்போ இந்த ஒரு மாடு மட்டும் என்னென்ன ரேட்டு?
இது ஒன்று அஞ்சு சொல்கிறான்.
ஒன்று அஞ்சு சொல்கிறீங்க. என்ன ரேட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க?
ம், கீழே எண்பது எண்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் கேட்குறான்.
நீங்கள் என்ன ரேட்டு என்ன ரேட்டுன்னு கொடுக்கலன்னு ஒரு ஐடியா?
ம், அவன் எண்பதுனா கொடு, எண்பத்தஞ்சுனா கொடுக்கணுன்னு இருக்கிறான்.
எண்பத்தஞ்சுனா. ஒரு பால் மாடு வாங்கும்போது நம்ம எதெல்லாம் நல்லா பார்த்து வாங்கலாம்?
ம், சுழி சுத்தம் பார்க்கணும், பல்லு பார்க்கணும், குறக்கடை பார்க்கணும்.
சுழி சுத்தமாக பார்க்கணும், பல்லு பார்க்கணும், கொரக்கடவு. கொரக்கடவுனா எந்த இடம்னா அப்படியே இது கொரக்கடவு.
பாரு, இந்த இடத்துல நிற்கும். ஆமாம், இந்த பக்கம் இருக்கும் குறக்கடை வந்தா.
இடுப்பு பகுதி இல்லைன்னா
இடுப்பு பகுதியெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
இடுப்பு பகுதியில் ஒன்றும் தேவையில்ல. நல்லா விரிவு அடிந்தால் நல்லா செனையாக இருக்கும்போது கண்ணுக்குட்டி டக்குன்னு போடுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படின்னா
அது வந்து ஒன்றும் பிரச்சனை, அது டைம் ஆனால் அது போட்டுரும்.
டைம் ஆனால் அது போட்டுரும்.
ம்,
சரி சரி. அது கொஞ்சம் கலர் ஒயிட் இருக்குது, இதில் கலர் இல்லை, ஒரே காரி.
ஆமாம், இது ஒரே காரி. ஆ, ஆல் பிளாக்னு சொல்லலாம்.
இது ஆல் பிளாக்னு சொல்லலாங்களா? சரி. எத்தனை பல்லு போட்டுருன்னு பார்த்துடலாமாண்ணா?
இது ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ம்
தம்பி அப்படி பல்ல காட்டுங்க. ஆறு பல்லு போட்டிருக்கு.
ம்,
ஒரு ரெண்டு பல்லு போட்டிருக்கும் போது அதுக்கு என்னென்ன வயசு?
வயசு ரெண்டு வயசுனா இளங்கன்று.
இளங்கண்ணு.
ம்,
நாலு பல்லுண்ணா?
நாலு பல்லு, ரெண்டு பல்லு, ஆறு பல்லு, கடை முளப்பு.
ஆறு கடை முளைப்பு.
இது பல்லு பற்றி இது பண்ணி பேசிக்கலாம்,
இது வயசை ப பல்லை பார்த்து தான் வயசை கண்டுபிடிக்க முடியும்.
வ வயசை கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ ஒரு மாடு வந்து மாட்டை பற்றி எதுவுமே தெரியாதுண்ணா.
ஆ
அவங்க மாட்டு வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம எப்படி சொல்லி வாங்கி கொடுக்கலாம்?
பால் வந்து சுத்தமாக முத முத பாம்பு வைக்கிறாங்களாம் அவங்களுக்கு உண்டானதை இப்போ வந்து ப ப பராமரிப்பு பண்ணனா மாடு இந்த அளவுக்கு இருக்குன்னு நாம் சொல்லி கொடுக்கணும்.
ஆ ம் எப்படி எப்படிலாம் என்னென்ன சொல்லலாம்?
தவிடு புண்ணாக்கு, மாடு இப்போ தீவனம் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்களே, தட்டு, இது மாதிரி ஐட்டம்லாம் வாங்கி கொடுக்கணும்.
தவிடு புண்ணாக்கு, ஆ இது மாதிரி தான். சரி சரி. இது என்ன? சரி, இது எத்தனை வயசு இப்போ இதுக்கு ஆகுது? ஆறு பல்லுன்றீங்க.
இப்போ ஆறு பிள்ளைன்னா வயசு அவ்வளோ தான். அது எத்தனை வயசு ஆகுது? ஆமாங்க.
சரி சரி சரிண்ணா.
ஆ ம் ஆ நல்லா இருக்குது.
சுள்ளிலாம் நல்லா இருக்கு. ஆ சுத்தமாக இருக்கு.
ம்
அச்சப்புக்கு ஜெர்சிக்கு என்னென்ன வித்தியாசம்?
ஹெச்எப் வந்து அதுதான் இப்போ பால் ஃபேட்டு அதிகமாக, லிட்டர் அதிகமாக வரும்.
லிட்டர் அதிகமாக வரும்.
ஜெர்சியில் வந்து பால் வந்து அளவுக்கு சொல்ல முடியாது.
ரேட்டுண்ணா
ரேட்டு வந்து சர்ச்சியில் வாங்கினா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ம்
ஒரு முப்பது ரூபா ரேட்டுக்கு போட்டு நம்ம வாங்கணும் போது அது பால் கறக்கிற மாடு எத்தனை லிட்டர்னா கறக்கும்?
அதுவும் அதுவும் நல்ல முறையாக கறக்கிறதா இருந்தால் பாஞ்சு லிட்டர் கூட கறக்கும்.
பாஞ்சு லிட்டர் கறக்கும். நம்ம கொடுக்குற தீவனம் தான்.
தீவனம் பொறுத்து தான். ம் எந்த மாடுமே தீவனம் பொறுத்து தான் நமக்கு ஆகும்.
தீவனம் பொறுத்து தான் நமக்கு இது. தீவனம் பொறுத்து இயற்கையான தீவனம் கொடுத்தோம்னா நல்லா பால் கறக்கும்.
ஆமாம்,
அதே இந்த கம்பெனி ஃபீடு
க ஃபீடு எல்லாம் கொடுத்தா அது ஒரு மாடு கறக்கும், ஒரு மாடு ஃபால்ட் ஆகும், அது கழிச்சல் வரும்.
ஃபால்ட் ஆகும், கழிச்சல் வரும், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
நார்மல் தீனி கொடுத்தாவே நமக்கு கறக்கும் பால்.
நீங்கள் எப்படி காட்டில் போய் வாங்கிட்டு வரீங்களா இல்லை சந் சந்தையில் என்னென்ன சந்தைக்கெல்லாம் போகிறீங்க?
காட்டிலே வாங்கிட்டு வருவோம், சந்தையிலே வாங்கிக்குவோம். ஃபுல்லாக காரிமங்கலம் ஈ செவ்வாய்க்கிழமை, ஈரோடு வந்து வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை முத்துநாயக்கம்பட்டி, சனிக்கிழமை வந்து கார்வெளியில்.
காரிமங்கலம் செவ்வாய்க்கிழமை, ஈரோடு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை முத்துநாயக்கன்பட்டி, கார் மொத்தம் நாலு சந்தைக்கு போகிறீங்க.
நாலு சந்தைக்கு.
இந்த நாலு சந்தைக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க. இந்த நாலு சந்தையில் மாடு வரத்து அதிகமாக வர சந்தை எந்த சந்தை?
ஆ கா ஈரோடு தமிழ் பெரிய சந்தை.
தமிழ்நாட்டிலேயே அதுதான் பெரிய சந்தை.
ம் கருப்பு ஹெச்எப்பு கீரை கிராஸு எருமை எல்லாமே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மாடு வரும்.
அங்கே என்ன ரகத்து மாடுன்னு அதிகமாக வருது? இறமை ஆயிரம் ஆயிரத்தி அறுநூறு மாடு வரும்.
ம்
அங்கே வாங்கினா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு போட்டு ஒரு மாடு வாங்கினா வாங்கலாம்.
வாங்கலாம்.
சரி சரி சரிண்ணா, நன்றிண்ணா.
ம் நான் மிக்க நன்றிப்பா.
ம்.
வாங்க.